அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் தான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் காலை வணக்கம். ரொம்ப நாளாகவே இந்த உடல் எடை குறைக்கிறது, நிறைய பேர் வந்து உடம்பு குறையணும் குறையணும்னு சுற்றிட்டு இருக்கோம்ல, என்னில் உட்பட சொல்கிறேன். அதை பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டைம் இப்போ தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கணும்ல முதல்ல. நம்ம உடம்ப வந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு மருத்துவராக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. நாம் வந்து கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்தாலே நம்ம உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உடம்பை குறைக்கணும் அப்படி சொல்லிட்டு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறோம். நைட்டு முடிவு எடுக்கிறோம், மார்னிங் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒன் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம உடம்பை குறைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமாக. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடம்பு குறைக்கணும்னு சொல்லிட்டு கம்மி பண்ணிடுவாங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டு மாதிரி ஆகிடுவாங்க. எல்லாரும் கேட்பாங்க, என்ன சுகர் பேஷண்ட்டு மாதிரியே இருக்க, சுகர் வந்துருச்சா அப்படி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டால் நான் டயட்டு நான் வந்து சூப்பராக ஒல்லியாகிட்டேன், நான் நல்லா உடம்பு குறைச்சிட்டேன், இப்போ தான் நான் பார்க்க நல்லா இருக்கேன்னு அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு பேஷண்ட் மாதிரி தான் தோலெல்லாம் சுருங்கி டைட்னஸே இல்லாமல் ரொம்ப பார்க்கவே வந்து ஒரு பேஷண்ட், ஒரு சுகர் பேஷண்ட் அந்த மாதிரி இருந்தால் எப்படி ஸ்கின்னெல்லாம் லூஸாக இருக்குமோ அந்த மாதிரி உடம்பு குறைஞ்சிரும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நாம் உடம்பை பற்றி ஒரு கவனிப்பு இல்லாமல், நம்மளுக்கு எது செட் ஆகும் அப்படின்றது ஒரு எண்ணமே இல்லாமல் திடீர்னு இப்போ நான் உடம்பை குறைக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி மறுநாள் காலையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறது தான் இதுக்கு காரணம். நான் கவனித்த விஷயத்த, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நான் நிறைய பேர், நானும் யூடியூப் சேனல்லாம் போயிட்டு வீடியோஸ்லாம் பார்ப்பேன். ஆனால் நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு எது செட் ஆகுது, ஒத்து போகுது இப்படிலாம் யோசிப்பேன். அந்த மாதிரி யோசித்து நான் ஒரு 5 விஷயம் சொல்கிறேன். இது என்ன அப்படின்னா, உடம்பை குறைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை பண்ணால் மட்டும்தான் ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக உடம்பை குறைக்கவும் முடியும், குறைச்ச உடம்பை லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணவும் முடியும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நம்ம உடம்பை கவனிக்கிறது. அதாவது எல்லாருக்குமே எல்லாமே செட் ஆகாது. நம்ம உடம்பு வந்து அதுவும் ஒரு சிஸ்டம் தான். நிறைய அதில் வந்து விஷயங்கள்லாம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளே. எல்லாமே ஒரு சிஸ்டம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்கிறது கிடையாது. அதுதான் ரியலான உண்மை. ஹார்மோன்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. தைராய்டு இருக்குது, சுகர் இருக்குது. ஒரு ஏஜ் வரைக்கும் ஒரு ஹார்மோன் ஒரு மாதிரி வேலை செய்யும், ஒரு ஏஜுக்கு மேலே ஹார்மோன் வேறு மாதிரி வேலை செய்யும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம உடம்பை வந்து கவனிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா என்னோடய தலைவலியை சொல்லுவேன். இப்போ சில பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்தால் தலைவலி வந்துடும், சில பேருக்கு மழையில் போனால் தலைவலி வரும், சில பேருக்கு தலைக்கு குளிச்சா தலைவலி வரும், சில பேருக்கு தலைக்கு குளிக்கலைன்னா தலைவலி வரும். இதுலேருந்து நான் சொல்ல வர்றது, ஹீட் ஆனாலும் தலைவலி வரும், கோல்டு ஆனாலும் தலைவலி வரும். சில பேருக்கு ரெண்டுமே இருக்கும், பித்த உடம்பும் இருக்கும், குளிர்ச்சியான உடம்பும் இருக்கும். ஸோ நம்ம உடம்பு எப்படி, நேற்று என்ன சாப்பிட்டோம், இன்றைக்கி நம்மளுக்கு என்ன ரியாக்ட் ஆச்சு. இப்போ நேற்று ஒரு பொருள் சாப்பிட்ருப்போம், இன்றைக்கி நம்மளுக்கு செட் ஆகாது. அதே பொருள் இன்னொருத்தவங்க சாப்பிட்ருப்பாங்க, அதை பார்த்து நம்ம சாப்பிட்ருப்போம், ஆனால் நம்மளுக்கு அது செட் ஆகாது. ஸோ நம்ம உடம்புக்கு எது செட் ஆகும் அப்படின்றத கவனிக்கணும். முதல்ல நம்மளோட உடம்பை ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். என்னெல்லாம் செட் ஆகுது, எதெல்லாம் நம்மளுக்கு ஓகேவாக இருக்கும், இதெல்லாம் கவனித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி உடல் இளைக்கணும் அப்படின்ற விஷயத்துக்குள்ளேயே போகணும். இதுதான் வந்து நம்பர் 1. யாரெல்லாம் கவனிச்சிருக்கோம்? நான் வந்து ஆரம்பத்தில் ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா உடம்பு பயங்கரமாக குறைச்சி, உடம்பெல்லாம் குறைச்சி ரொம்ப நான் சொன்ன மாதிரி தான் ரொம்ப எலும்பும் தோலுமா அப்படி ஆகிட்டேன். அதனால நிறைய சைடு எஃபெக்ட்லாம் எனக்கு வந்துச்சு. கால்சியம் கம்மியாச்சு உடம்புல. ஏன்னா ஒரு புரிதலே இல்லாமல் சாப்பிடக்கூடாது, பட்னியாக இருக்கணும், தண்ணி மட்டும் குடிக்கணும், இந்த மாதிரிலாம் யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சு உடம்பு கம்மியாயிட்டேன். ரொம்பவே இளைச்சிட்டு எல்லாரும் என்னை இப்படி கேட்க ஆரம்பித்தாங்க. நான் சொல்கிற எல்லாமே எனக்கு நடந்தது. உங்களுக்கு என்ன சுகர் வந்துச்சா, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு உடம்பு வந்து ஒல்லியாகிறது நல்ல விஷயம் கிடையாது. நிறைய கால்சியமு, விட்டமின்ஸு குறைபாடெல்லாம் எனக்கு வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் மறுபடியும் வெயிட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த பதட்டத்தில் எல்லாரும் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்களே கேட்குறாங்களே அப்படின்ற பதட்டத்தில் மறுபடியும் நல்லா சாப்பிட ஆரம்பித்து வெயிட் போட்டுட்டேன். மறுபடியும் இதை வந்து ப்ராப்பராக நம்ம பண்ணணும் அப்படின்றதுனால நான் இப்போ எந்த விஷயம் பண்ணாலும் ப்ராப்பராக முறையாக தான் பண்ணுறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு விஷயம் நம்பர் 1, நம்மளோட உடம்பு எந்த மாதிரி டைப்பு, ஹீட்டா இல்லை வந்து குளிர்ச்சியா, இல்லை வந்து வெயில் போனால் ஒத்துக்காதா, என்ன சாப்பிட்டா நமக்கு செட் ஆகாது, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் கவனித்து தான் நம்ம வந்து டயட்குள்ளேயே இறங்கணும். இதுதான் நம்பர் 1. செகண்ட் வந்து யார் என்ன சாப்பிட்றாங்களோ அதை நம்ம சாப்பிட்டா ஒல்லி ஆகிடுவோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தாட் இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு beetroot juice, beetroot, carrot, apple இதை வந்து அரைச்சி நான் ஜூஸ் குடிக்கிறேன், நான் நல்லா கலர் ஆகிட்டேன், நான் வந்து இதை தான் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன்னு சில பேர் போடுவாங்க சேனலில். நம்ம யூடியூப்லேயே பார்க்கலாம், இன்ஸ்டாவில் இதில் வேணால் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளும் இதை ட்ரை பண்ணுவோன்னு பண்ணுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் அது செட் ஆகுமானா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒரு ஹை ப்ரெஷர் இருக்கவங்க டெய்லி பீட்ரூட் குடித்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக வந்து சுத்தமாக செட் ஆகாது அவங்களுக்கு. அவங்க கலராக ஒன்றா ஆகலாம், அது உண்மையாக என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய ஹெல்த் இஷ்யூஸை கொண்டு போயிட்டு விட்டுடும். ஸோ நான் பீட்ரூட்டு கேரட் ஜூஸ் தான் குடித்து ஒல்லியாவேன் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த காலத்துலலாம் யாரும் பீட்ரூட்டு கேரட் ஜூஸ்லாம் குடித்து ஒல்லி ஆகலை. அதனால் நான் வந்து எனக்கு வந்து அது செட் ஆகாதுன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் எல்லாருக்கும் எல்லாமே செட் ஆகாது. இன்னொன்று சுண்டல். இப்போ நம்ம சென்னாலாம் சாப்பிட்றோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அப்படியே ஊற வச்சிரு, காலையில் அந்த ஊற வச்ச பயிரை எடுத்து சாப்பிடு, அது இன்னும் நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும், பச்சை பயிரை ஊற வச்சிரு, அதை முளை கட்டி வச்சிரு, அதை அப்படியே சாப்பிடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு செட் ஆகுமா? அது நல்ல ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சு ஃபுட்டு தான், நம்மளுக்கு செட் ஆகுமா? ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நீங்கள் ஊற வச்ச கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே ஸ்ட்ரகிள் பண்ணி விட்டுரும். நம்மளோட டைஜஷன் ப்ராப்ளம் இன்னும் அதிகமாகிடும். ஸோ நிறைய டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, வேக வச்சு சாப்பிடுங்க. முட்டையை வந்து ஒரு காலத்தில் மாஸ்டர்லாம், அந்த கராத்தே மாஸ்டர்லாம் பச்சையாக குடிப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, வேக வச்சு சாப்பிடுங்க, நல்லா பாயில் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சுண்டலை வந்துட்டு பச்சையாக அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து சாப்பிட்டாங்க, அதனால நானும் அதை சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஹெல்த்து எப்படி இருக்குது, நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கா, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஊற வச்சு சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்கணும். இல்லைன்னா நம்ம வேக வச்சு அதில் கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு அந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றணும், ஒரு விஷயத்த மாற்றணும். நம்ம ஹெல்த்துக்கு வந்து எப்படி எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த மாற்றி நம்ம யோசிக்கணும். நிறைய மருத்துவர்கள்லாம், நான் டாக்டர் சிவராமன் அவங்க வீடியோஸ்லாம் நிறைய போய் பார்ப்பேன். இப்போ அவங்க கூட சொல்லியிருக்காங்க, சுண்டல் வந்து பச்சையாக சாப்பிட்றாங்கன்னா வேக வச்சு சாப்பிட்டா அந்த பலன் கிடைக்காதுன்னா அப்படி கிடையவே கிடையாது. நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போடக்கூடிய தாளிப்புன்னு சொல்கிறோம்ல, அதில் போடக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாமே நல்ல விஷயங்கள். சீரகமாக இருக்கட்டும், பெருங்காயமாக இருக்கட்டும், இஞ்சாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட டைஜஷனை சரி பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒருத்தவங்க பிளைண்டாக நம்பி ஒருத்தவங்க பீட்ரூட் ஜூஸ் குடிக்க சொன்னாங்க, ஒருத்தவங்க வந்து டெய்லி சுண்டல் மட்டுமே சாப்பிடுன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி இல்லாமல் அதை எப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு செட் ஆகும், இல்லை நம்மளுக்கு செட் ஆகலைன்னா அதை விட்டுடணும், அது வேண்டாம், அதுக்கு பதில் வேறு என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். இதுதான் வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து உடம்ப கவனிங்க. ரெண்டாவது வந்து அவங்க சாப்பிட்றது நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்றத யோசிக்கணும். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்மளால் எந்த விஷயத்த வந்து லைஃப் லாங் கொண்டு போக முடியுமோ, ஒரு விஷயம் வந்து லைஃப் லாங் கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து உடம்பு வந்து குறைக்க முடியும். இல்லைன்னா பாதியிலே விட்டுருவோம்ல. இப்போ வந்து சாப்பாடே எடுக்கக்கூடாது, காலையில் 2 முட்டை மட்டும் சாப்பிடுங்க, சுண்டல் மட்டும் சாப்பிடுங்க சொல்லுவாங்க. மத்தியானம் காய்கறி மட்டும் சாப்பிடுங்க, ரைஸே பார்க்கக்கூடாது, பக்கமே போகக்கூடாது சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நைட்டில் வந்துட்டு ஃப்ரூட் மட்டும் சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் என்ன பண்ணுவோம், அதே மாதிரி போயிட்டு காலையில் சுண்டல், மத்தியானம் காய்கறி, நைட்டு ஃப்ரூட்டு. இது வந்து என்னால் லைஃப் லாங் பண்ண முடியும் அப்படின்னா, சாத்தியம் அப்படின்னா ஓகே. சில எக்ஸசைஸ்லாம் இருக்கும், நீங்கள் வந்து ஜிம்முக்கு போங்க சொல்லுவாங்க, நம்மளும் ஜிம்முக்கு போயிடுவோம். ஒரு 1 இயர் போவோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து வேலை காரணமாகவோ இல்லை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் பணம் கட்ட முடியல, கொஞ்சம் மணி ப்ராப்ளம் இருக்குது இந்த மாதிரியோ, இல்லை நம்மளுக்கே கொஞ்சம் சோம்பலாக இருக்குது, ஒர்க் அவுட் பண்ண முடியல, அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம விட்டுடுவோம். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து எவ்வளோ உடம்பை இழைச்சோமோ அதை விட டபுளாக உடம்பு ஏறிடும். அதே மாதிரி தான் ஃபுட்டும். நான் வந்து காலையில் ரைஸே நான் எடுக்க மாட்டேன், நான் சென்னா மட்டும் தான் சாப்பிடுவேன், முட்டை சாப்பிடுவேன், மதியானம் காய்கறி மட்டுமே சாப்பிடுவேன், நைட்டு ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிடுவேன்னா ஓகே. ஆனால் அது எவ்வளோ நாள் நம்மளால் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது. நம்ம வந்து ஒரு மாதம் இருப்போம், மேக்ஸிமம் 3 மாதம் ஒல்லி ஆகிடுவோம். நம்ம தான் ஒல்லி ஆகிட்டுமே கொஞ்சம் ரைஸ் எடுக்கலான்னு ஆரம்பிப்போம். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் பழையபடி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் இப்போ எனக்கு ரொம்ப டீ ரொம்ப பிடிக்கும். டீயை விட்டுருங்க, டீயே பார்க்கக்கூடாது, டீ பக்கமே போகக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் விட்டதே கிடையாது. யாருக்காகவும் என்னோட டீயை நான் விடவே மாட்டேன். காலையில் இஞ்சி டீ குடிக்காமல் எனக்கு எந்த வேலையுமே ஆகாது. ஸோ அதை மறந்துட்டேன்னா, அதை விட்டுட்டேன்னா ஒரு மாதம் என்னால் இருக்க முடியும். ஏன்னா என் மனசு சொல்லுது. நான் வந்து நம்மளுக்கு என்ன தோணுது, நம்ம மனசு, அதை தான் சொன்னேன் ஃபஸ்ட்டே, நம்ம உடம்ப கவனிங்க, அது என்ன நம்மளுக்கு எல்லாமே சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. டீயை விடவே முடியாதுன்னு ஆழமாக என் மனசு சொல்லுது. ஸோ நான் 1 மந்த் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் டீ குடிக்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன்னா அதே ப்ராப்ளம் தான் எனக்கு வரும். ஆனால் நான் என்ன சாப்பிட்றேனோ அதையே சாப்பிட்டுக்கிட்டே நான் குறைச்சேன்னா எனக்கு அந்த ஃபீலிங்கே இருக்காது. குறைச்சிட்டுமே ஐயோ திருப்பியும் அதை போய் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு மறுபடியும் உடம்பு வெயிட் ஏறிடுமா அப்படின்ற ப்ராப்ளமே நம்மளுக்கு வராது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஃப்ரீயாக நம்ம குறைச்சிட்டோம், இனிமேலும் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? சாப்பாடு சாப்பிட்ணும், நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்ணும், ஆனால் வெயிட்டு குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், அதை நம்ம யோசிக்கணும். நார்மலாக நிறைய பேர் இது சொல்கிறது தான், இருந்தாலும் நானும் சொல்கிறேன். 4 இட்லி சாப்பிட்டீங்களா, 2 இட்லி சாப்பிடுங்க. நிறைய சாப்பாடு சாப்பிட்டோமா, அதை வந்து கொஞ்சமாக 4 பங்கு சாப்பாடு 1 பங்கு காய்கறினா 4 பங்கு காய்கறி 1 பங்கு சாப்பாடு. இதுலேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க, காய்கறிலாம் 2-3 செஞ்சு எப்படி சாப்பிட முடியும்? இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டு காய்கறியும் இருக்குது. கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு தான் காய்கறி கிடையாது. கத்திரிக்காயிலேருந்து அவரைக்காலேருந்து வெண்டைக்காலேருந்து இன்றைக்கி சீசனில் நிறைய மருத்துவர்கள் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி எது கம்மி விலையில் கிடைக்குதோ அதான் ஒரிஜினல் காய் அப்படி தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட் உள்ள போனால் எது வந்து 1 கிலோ 10 ரூபா, அரை கிலோ 10 ரூபா, 5 ரூபான்னு விற்கிறாங்களோ அதான் சீசன் காய். ஏன்னா அதுதான் நல்லா விளையுது. ஸோ அதை கொண்டு வந்து கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க. எது வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கோ அது விளைச்சலே இல்லை, இவங்களா செயற்கை முறையில் விளைச்சல் பண்ணி கொண்டு வந்து விற்கிறாங்க. ஸோ எது கம்மியான ரேட்டில் கிடைக்குதோ அந்த காய்கறிகள், கத்திரிக்காவிலேருந்து எல்லாமே சொல்கிறேன், ஒரு 2 காய்கறிகள் சாப்பிடலாம். தயிர் பச்சடி சாப்பிடலாம், வெங்காயம் போட்டு, வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், கீரைக்காய். இப்போ நிறைய கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வெள்ளரிக்கான்றதை விட கீரைக்காய் தான் உண்மையான வெள்ளரிக்காய், சூப்பராக இருக்கும். கீரைக்காய் சாப்பிட்லாம். இதெல்லாம் டயட்டுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கிராமத்து சைட்லலாம் இருக்கவங்க கீரைக்காய்லாம் எடுத்துக்கலாம், கீரை எடுத்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு முருங்கை மரம் வச்சுருக்காங்க எல்லாருமே. 1 to 1 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முருங்கைக்கீரை பொரியல் எடுத்துக்கலாம். ஒரு காய்கறியோட முருங்கைக்கீரை பொரியல் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்ற ரைஸை 4 பங்கு சாப்பிட்றோன்னா 1 பங்காக ரைஸை நம்ம வச்சு சாப்பிடலாம். காலையில் நான் இட்லி தான் சாப்பிடுவேன் அப்படின்னா 4 இட்லி சாப்பிட்றோன்னா 2 இட்லி, அதுக்கு பதில் நிறைய சென்னா, முட்டை இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இல்லை சென்னா தான் சாப்பிட்ணுமா அப்படி கிடையாது. ஏதோ ஒரு பருப்பு, நம்ம பருப்பு சாப்பிட்டோம்னா அதில் ப்ரோட்டீன் வந்துடும். ஸோ சாம்பாருக்கு நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் திக்காக பருப்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம என்ன பிடிக்குமோ அதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு யோசிச்சோம்னா சூப்பரான நம்மளுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். அந்த ரிசல்ட்டு கடைசி வரைக்கும் நீடிச்சிருக்கும். நாமளும் பார்க்க ரொம்ப வந்துட்டு ரொம்ப டயர்டாக, என்ன சொல்கிறது, இழைச்சி நல்லா ஸ்லிம்மாக மெயின்டைன் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க யாருமே. நீங்கள் வந்து என்ன இப்படி ஆயிட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு, என்ன ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நான் சொல்கிற மெத்தடில் உடம்பு குறைச்சோம்னா யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்படி இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு தான் நம்மளை கேட்பாங்க. ஸோ இதுதான் மூணாவது நான் சொல்ல வந்தது. நாலாவது, ரைஸே எடுக்கக்கூடாது, கார்போஹைட்ரேட்டே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எந்த டாக்டர்ஸுமே அப்படி சொல்ல மாட்டாங்க. கார்போஹைட்ரேட்டு கம்மியான அளவில் எடுங்கன்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா கார்போஹைட்ரேட் மட்டும்தான் நம்மளை சுறுசுறுப்பாக வேலை பார்க்க வைக்கும். நம்ம இது முக்கியமாக லேடிஸ்க்கு சொல்கிறேன். இப்போது நான் எனக்கே தெரியும், நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் வயலில் வந்து வயலுக்கு சாப்பாடுலாம் அம்மாலாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. வேலை செய்கிறவங்களுக்குலாம் நிறைய சாப்பாடு, மீன் குழம்பு இதெல்லாம் தான் 3 வேளையுமே அதான் இருக்கும். ஈவினிங் 6 மணிக்கு அவங்க முடிச்சுட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. காலையில் பழைய சாதம் இல்லைன்னா காலையிலேயே சுட சாதம் படைச்சி மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. சாப்பாடு தான். இப்போ என்ன உதாரணம் சொல்கிறாங்கன்னா, அப்போ வயலில் நின்று எல்லாம் வேலை பார்த்தாங்க, இப்போ நம்ம என்ன வேலையாக பார்க்குறோம், இப்போ ஏன் சாப்பிடணும்னு. அந்த பாயிண்ட்டு கரெக்டு. ஆனால் அப்போ இவ்வளோ சாப்பிட்டாங்கன்னா இப்போ இவ்வளோ நாளும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா கார்போஹைட்ரேட் தான் நம்மளை நல்லா சுத்த வைக்கிது, நம்மளை வந்து எனர்ஜியாக வேலை பார்க்க வைக்கிது. கார்போஹைட்ரேட்டே இல்லாமல் டோட்டலாக நம்ம வந்து கட் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா உடம்பு குறையும். ப்ரோட்டீன் ரிச்சு சாப்பிடும்போது நம்ம பாடி வந்து நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக டைட்டிங்காக நல்லாயிருக்கும் பார்க்க. சுருக்கம் இல்லாமல், தோல் சுருக்கமாக இல்லாமல், தளர்ந்து போகாமல் நல்லா ஃபிட்டிங்காக வச்சுருப்போம். ஆனால் எனர்ஜி இருக்காது, நம்மளால் சுறுசுறுப்பாக எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. ஸோ கார்போஹைட்ரேட் கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். ஆனால் அதே கார்போஹைட்ரேட்டு நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ற அளவில் நம்ம எடுக்கணும். இப்போ நான்லாம் டெய்லி ரைஸ் மத்தியானம் எடுப்பேன். ஆனால் அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுப்பேன். ஏதாவது ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம், ஒரு பிரியாணி போட்டுட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டு தான் ஆகணும். பிரியாணி ஆச்சை விட முடியுமா, நான் சாப்பிட்ருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம உடம்பையும் மெயின்டைன் பண்ணலாம். ஆரோக்கியமாக குறைக்கும் போது தேவையில்லாத டென்ஷனு, ஐயோ இன்றைக்கி சாப்பிட்டுட்டேனே, நாளைக்கு இதை குறைக்கணுமே, நிறைய பேர் இப்படி சுற்றுறதை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஒரு பிரியாணி நிறைய சாப்பிட்டுட்டேன், நாளைக்கு இதை எப்படியாச்சும் நான் இது பண்ணணும். இது உடம்பு, இது மிஷின், இது வந்து நம்ம உடம்பு நம்மக்கிட்டேயே பேசுவோம், எல்லாமே நம்மக்கிட்ட சொல்லுவோம், நம்மளுக்கு தெரியும் இது சாப்பிட்டா இது செட் ஆகலை எல்லாமே சொல்லுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்க முடியும். ஆனால் நான் நேற்று பிரியாணி சாப்பிட்டுட்டேன், இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணணும், அதை தள்ளணும், அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அப்படி ஒரு மிஷின் மாதிரி நம்ம வாழ முடியாது. ஒரு மிஷின் மாதிரி கணக்கு போட்டு சாப்பிட்டுட்டு அப்படிலாம் நம்மளால இருக்கவே முடியாது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே உடம்ப குறைக்கலாம். அதனால் சொல்கிறேன், கார்போஹைட்ரேட் நாலாவது விஷயம், கார்போஹைட்ரேட்டு நம்மளுக்கு தேவை. இது நிறைய மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் மருத்துவரான்னு கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நான் என் உடம்ப புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எது சாப்பிட்டா செட் ஆகலை, எது சாப்பிட்டா செட் ஆகுது. என்னோட கான்செப்ட் என்னன்னா, எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் யாருக்காகவும் விட மாட்டேன். எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிடுவேன். எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும், நான் குடிப்பேன். டீ குடிச்சிங்கன்னா உடம்பு குறையாது, நான் கேட்க மாட்டேன். நான் ஒரு நாளைக்கு 5 டீ குடிப்பேனா, ஓகே, நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு 2 டீ குடிக்கிறேன், அவ்வளோதான்.
அதுதான் என்னால் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 5 டீ நான் குடிக்கல, நான் ஒரு நாளைக்கு 2 டீ குடிக்கிறேன். நான் இவ்வளோ சாப்பிடுவேனா, நான் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன் அவ்வளோதான். ஆனால் நான் சாப்பாடை விட மாட்டேன். இப்படி இருக்கும்போது நம்மளோட உடம்பே ஏற்றுக்கும். நீங்கள் சடனாக ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு வரைக்கும் ஒரு டயட்டில் இருக்கீங்க, நாளைக்கு காலையிலேருந்து டோட்டலாக நீங்கள் அப்படியே மாற்றும் போது நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன்லாம் குழம்பி போயிடும். இதை நிறைய மருத்துவர் சொல்கிறாங்க, குழம்பி போயிடும். ஏன்னா நேற்று வரைக்கும் அது ஒரு ஒரு செஞ்சுட்டு இருந்த வேலை வேற மாதிரி, இன்னைக்கு டோட்டலாக வேற மாதிரி மாற்றி விடுறீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட ஹார்மோனுக்கு தெரியப்படுத்தணும். இதுதான் வந்திருக்கு, நான் இதை தான் கொடுத்துருக்கேன், இன்னைக்கு 2 இட்லி தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக தெரியப்படுத்தணும். டோட்டலாக அதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஹார்மோன் ஃபுல்லாக குழம்பி போயிடும். இதனால் நிறைய ப்ராப்ளம்லாம் வரும். இது நான் நிறைய பேர் பேசுறதெல்லாம் கேட்டு நானே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதை இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அஞ்சாவது விஷயம் என்னென்னா, இது எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் டயட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளோட உடம்பு எப்படி நம்ம வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படியே இருக்கும். நம்ம பிடிச்சதெல்லாம் சாப்பிடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஒன்று, இதை தான் அஞ்சாவது விஷயமா சொல்ல வந்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எக்ஸசைஸாக இருக்கட்டும் வாக்கிங்காக இருக்கட்டும், எதை ரொட்டீனாக பண்ண முடியுமோ அதை சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நம்ம அதுக்கும் ஒரு மாதம் தயார்படுத்திக்கணும். இப்போ ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து வாக்கிங் போனீங்கன்னா அது நம்ம உடம்பு பழகிக்கும். கரெக்டாக நம்ம எந்திரிச்சிருவோம், நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். திடீர்னு நாளைக்கே நான் இது பண்ண போகிறேன் அப்படின்னு நாளைலேருந்து சிவியராக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் எல்லாத்தையும்னா முடியாது. எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறேன்னா லைஃப் லாங் நம்மளால் பண்ண முடியுமான்றதை யோசிங்க. நான் ஒரு மாதம் போயிட்டு குறைச்சிடுறேன், அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் முடியவே முடியாது. இப்போ என்னால் வந்து வாக்கிங் தான் போக முடியும். நான் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக வாக்கிங் போயிட்டுருக்கேன், என்னால் அது பண்ண முடியும். ஸோ அதை ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு மெயின்டைன் ஆகும். ஏன்னா எனக்கெல்லாம் வெயிட்டு போடுற உடம்பு தான், எனக்கெல்லாம் நல்லா வெயிட்டு போடுற உடம்பு. நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் மெயின்டைன் பண்ண முடியுது. இந்த விஷயங்கள்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். நான் இப்போ சொல்ல வர்றது எனக்கு வந்து என்னென்னா, நம்ம ஒரு புரிதலோட ஒரு விஷயத்த பண்ணணும், நம்ம பிடிச்சி ஒரு விஷயத்த பண்ணணும். பண்ணும்போதே பயந்துக்கிட்டு குறையுமோ குறையாதோ, எனக்கு என்னாகோ தெரியலையே, நான் இதை விட்டேன், அவங்க இதை சொன்னாங்க அதனால நான் இதை சாப்பிடல, டீ விட சொன்னாங்க டீயே விட்டுட்டேன், சாப்பாடே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஒரு மாதம் ஆச்சு நான் சாப்பாடே சாப்பிடல, ஆனால் வந்து என் உடம்பு குறையவே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்கிட்ட நம்ம பேசணும்ல, நம்ம சொல்லணும்ல, நான் குறைஞ்சிருவேன் குறைஞ்சிருவேன் நாமளே நினச்சா மட்டும் தான் நம்ம உடம்பு குறையும். நான் ஆரோக்கியமாக இருக்கேன் ஆரோக்கியமாக இருக்கேன்னு நாம நினைக்கணும், நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் இதை பண்ணணுன்ற ஒரு உந்துதலே நம்மளுக்கு தோணும். அவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு உடல் பாவனை, அதை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஸோ உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது. அவங்க அது பண்ணாங்கன்னா அதை நம்ம பண்ணி தான் ஆகணுமா? கண்டிப்பாக கிடையாது. அவங்களுக்கு செட் ஆகிற பொருள் நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்டுக்கிட்டு எப்படி உடம்பை குறைக்கலாம் அப்படின்றத பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எப்படி டெய்லி எப்படி சாப்பிடுவேன், என்ன மாதிரி ஃபுட்டு எடுத்து நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நானும் வந்துட்டு வீடியோ போடுறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் பேசுறது பிடிச்சிருந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா, ஆனால் டெய்லி கூட உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்றத பற்றி ஒரு 10 நிமிஷம் வீடியோ உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனல் Punnagai Payanam தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்ங்க.